Arakkonam Ganesh நகரில் ஃபேவர் பிளாக் சாலை காரியமடை அமைப்பதற்கு எம்எல்ஏ பூமி பூஜை செய்து அடிக்கல் நாட்டினார். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் கணேஷ் நகர் நான்காவது மெயின் ரோடு நான்காவது குறுக்கு தெருவில் ரூபாய் பத்து லட்சத்து ஐம்பதாயிரம் மதிப்பீட்டில் ஃபேவர் பிளாக் சாலை அமைக்கவும், கணேஷ் நகர் நான்காவது மெயின் ரோடு ரேஷன் கடை அருகில் ரூபாய் ஒன்பது லட்சத்து எழுபதாயிரம் மதிப்பீட்டில் காரியமேடை அமைப்பதற்கான அடிக்கல் நாட்டு விழா நேற்று நடைபெற்றது. விழாவிற்கு அரக்கோணம் நகராட்சி மூணாவது வார்டு அதிமுக கவுன்சிலர் சரவணன் தலைமை வகித்தார். நகர செயலாளர் பாண்டுரங்கன், முன்னாள் நகராட்சி தலைவர் கண்ணதாசன், இரண்டாவது வார்டு கவுன்சிலர் பாபு, மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு துணைச் செயலாளர் தியாகராஜன் முன்னிலை வகித்தனர். மாவட்ட பிரதிநிதி பிரபாகரன் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக அரக்கோணம் எம்எல்ஏ ரவி கலந்து கொண்டு ஃபேவர் பிளாக் சாலை மற்றும் காரியமேடை அமைப்பதற்கு பூமி பூஜை செய்து அடிக்கல் நாட்டில் பேசினார். வட்ட பிரதிநிதி சுதாகர் மற்றும் அதிமுக பிரமுகர்கள் பாஸ்கர், சீனிவாசன், பாலாஜி, தீனதயாளன், ராஜ்குமார், சுகுமார், பழனி, டெல்லி பாபு, அருள்தாஸ், மனோஜ்குமார், செந்தில், கோபி, தியாகராஜன், திருநாவுக்கரசு மற்றும் பலர் கலந்து கொண்டனர். அரக்கோணம் கணேஷ் நகரில் காரியமடை மற்றும் நான்காவது குறுக்கு தெருவில் பல ஆண்டுகளாக சாலை அமைக்காமல் இருந்த நிலையில் ஃபேவர் பிளாக் சாலை அமைக்க நிதி ஒதுக்கி தந்த எம்எல்ஏவுக்கும் அதற்கான நடவடிக்கை எடுத்த கவுன்சிலர் சரவணனுக்கும் அப்பகுதி மக்கள் நன்றி தெரிவித்தனர். அரக்கோணம் செய்தியாளர் கே பிரபுதாஸ்.